எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருட்கருணையால் இன்றைய ஜோதிலிங்க தலங்களில் நாம் தரிசிக்க இருப்பது வாரணாசி அருள்மிகு ஸ்ரீ காசி விஸ்வநாதர் திருக்கோயில். இத்திருக்கோயில் உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசி எனுமிடத்தில் அமைந்துள்ளது. இந்தியாவில் உள்ள பன்னிரண்டு ஜோதிலிங்க தலங்களுள் இது மிகவும் புகழ்வாய்ந்த தலமாகும். வாரணாசி என்று தற்போது அழைக்கப்பெற்றாலும் பழங்காலத்தில் இது காசி என அழைக்கப்பட்டமையினால் இத்திருத்தலம் காசி விஸ்வநாதர் கோயில் என்றே அழைக்கப்படுகின்றது. இது ஒரு தேவார வைப்புத்தலமாகவும் விளங்குகிறது. இத்திருக்கோயிலை ஒட்டி ஞானவாபி பள்ளிவாசலும் அமைந்துள்ளது. இத்தலத்தின் அமைப்பு. இத்திருக்கோயிலின் உயரம் ஐம்பத்தி ஓரு அடிகளாகும். கோயிலின் உள்ளே நேபாள மன்னரால் கொடுக்கப்பெற்ற ஒரு பெரிய மணி தொங்கவிடப்பட்டிருக்கிறது. இதன் ஓசை நீண்ட தூரம் கேட்கக்கூடியதாகவும் அமைக்கப்பட்டுள்ளது. காலையிலும் மாலையிலும் விஸ்வநாதருக்கு பூஜைகள் நடத்தப் பெறுகின்றன. இங்கு காசி விஷாலாட்சி திருக்கோயில் விஸ்வநாதர் கோயிலுக்கு செல்லும் வழியில் வலப்புறத்தில் அமைந்துள்ளது. இத்திருக்கோயில் நாட்டுக்கோட்டை நகரத்தார்களால் கட்டப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. அன்னபூரணி திருக்கோயில் விஸ்வநாதர் கோயிலின் வளாகத்திற்குள்ளே அமையப்பெற்றுள்ளது. காசிக்கு காவல் தெய்வம் காலபைரவர். இவரை வணங்காமல் காசி யாத்திரை முடிவடையாது. காசி மக்கள் இந்த காலபைரவரை தங்கள் வாழ்க்கையின் நீதிபதியாகவே கருதுகின்றனர். தாங்கள் ஏதேனும் தவறு செய்துவிட்டால் காலபைரவர் தங்களை தண்டித்து விடுவார் என்ற தொன்மையான நம்பிக்கையுடன் இங்குள்ள மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். இத்தலத்தின் வரலாறு. ஒருமுறை முகலாய பேரரசர் அவுரங்கசீப்பின் ஆணையால் காசி விஸ்வநாதர் கோயில் இடிக்கப்படுகிறது. அந்த இடித்த இடத்தில் ஞானவாபி பள்ளிவாசல் கட்டப்படுகிறது. பின்னர் பள்ளிவாசலின் மேற்கு சுவரை ஒட்டிய பகுதியில் புதிய காசி விஸ்வநாதர் கோயிலை மராட்டிய பேரரசின் இந்தூர் ராணி அகல்யாபாய் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதாம் ஆண்டில் கட்டி எழுப்புகிறார். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டில் பஞ்சாப் மன்னர் மகாராஜா ரஞ்சித் சிங் இத்திருக்கோயிலுக்கு ஆயிரம் கிலோகிராம் தங்கத்தை பரிசாக வழங்க அதனை கொண்டு இங்குள்ள விமானங்களுக்கு தங்க முலாம் பூசப்பட்டது.
ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஓராம் ஆண்டில் நாக்பூர் ராஜ்யத்தை ஆண்ட மராத்திய பேரரசின் போன்ஸ்லே அரச குடும்பத்தினர் இங்குள்ள கருவறையின் மூன்று நுழைவாயில்களுக்கும் வெள்ளிக் கவசங்களை அமைத்தனர். வடக்கு வாயிலுக்கு மட்டும் வெள்ளிக் கவசம் இல்லாமலேயே இருக்க அதற்கான கவசம் அண்மையில் அமைக்கப்பட்டது. இத்தலத்தின் சிறப்புகள். இத்திருக்கோயிலின் மணி ஓசை கேட்கும் பொழுது இங்குள்ள மக்கள் அனைவரும் தலையை குனிந்து கொள்கின்றனர். சிவபெருமானை இலைகளைப் போன்ற நிறைய நல்ல பாம்புகளுடன் அலங்கரித்த நிழல்கள் இருக்கும் பொழுது அவர் தலையில் கங்கை நீரை ஊற்ற வைத்தும் ஐந்து முறை ஆரத்தி செய்வதும் இங்கு மிக முக்கியமானதாக அமையப்பெற்றுள்ளது. பூசை நடக்கும் பொழுது நூற்றுக்கணக்கான மணி ஓசைகளும் மேளதாளங்களும் வாசிக்கப்படுகின்றன. தமிழகத்தைச் சேர்ந்த நாட்டுக்கோட்டை நகரத்தார் பெருமக்களால் கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி பதிமூணாம் ஆண்டு முதல் இன்று வரை காசி விஸ்வநாதருக்கு நாள்தோறும் மூன்று வேளை பூஜைகள் நடத்தப்படுகின்றன. இதற்கு தேவையான அனைத்து பூஜை பொருட்களும் காசியில் உள்ள காசி நாட்டுக்கோட்டை நகரச் சத்திரத்திலிருந்து கொண்டு செல்லப்படுகிறது. தெருவில் சம்போ சம்போ சங்கர மகாதேவா என்று கூவிக்கொண்டு பூஜை பொருட்களை கொண்டு செல்வதால் இது சம்போ என்ற பெயரால் வழங்கப்படுகிறது. பஞ்சாப் மெயில் தவறினாலும் நகரத்தார் சம்போ நேரப்படி தவறுவதில்லை என்பது வாரணாசியின் பழமொழியாகும். கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி பதிமூன்றாம் ஆண்டு முதல் இன்று வரை ஒரு நாள் கூட தவறாமல் பூஜை பொருட்கள் கொண்டு செல்லப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு காசி நகரில் மாபெரும் கழகங்கள் நிகழ்ந்த பொழுதும் சம்போ நின்றதில்லை. எமர்ஜென்சி என்று அழைக்கப்படும் அவசர நிலை காலத்திலும் கூட இந்த சம்போ நின்றதில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இங்கு அன்னபூரணி, விசாலாட்சி ஆகியோர்களுக்கான பூஜை பொருட்களும் நாட்டுக்கோட்டை நகரத்தார்களால் வழங்கப்படுவதும் சிறப்புக்குரிய ஒன்றாகும். வாரணாசியில் பாயும் கங்கையாற்றின் கரையில் அமையப்பெற்றுள்ள இத்திருக்கோயிலை ஒட்டி பல படித்துறைகள் அமைந்துள்ளன. அவைகளில் சிறப்பானவை தச வசுவமேத படித்துறை, அரிச்சந்திரன் படித்துறை, மணிகர்ணிகா படித்துறை, லலிதா படித்துறை, ஹரனின் படித்துறை ஆகியவையாகும். இதில் தச வசுவமேதா படித்துறையில் நாள்தோறும் மாலை நேரத்தில் கங்கையாற்றுக்கு ஆரத்தி வழிபாடு நடத்தப்படுகிறது. இந்த நிகழ்வை கங்கா ஆரத்தி என்று அழைக்கின்றனர். கோயிலுக்கு வரும் பக்தர்கள் இந்த கங்கா ஆரத்தியை ஆர்வமுடன் பார்த்து வருகின்றார்கள். இந்த நகரத்தில் மிகவும் விசித்திரமான மற்றும் வியக்கத்தக்க ஒரு வழக்கம் நடைமுறையில் உள்ளது. அதாவது தவளை திருமணமாகும். இது குறிப்பாக மழைக்காலத்தில் அஸ்வமேத படித்துறையில் செய்யப்படுகிறது. பூசாரி ஒருவர் ஒரு ஜோடி தவளைகளை திருமணம் செய்து வைக்கும் விழாவை நடத்தி பின்னர் அவற்றை ஆற்றில் விட்டுவிடுகிறார். காசியில் காகம் கரையாது, கருடன் பறக்காது, பல்லி சப்தமிடாது, பிணம் நாறாது, மாடு முட்டாது, மல்லிகை மணக்காது போன்ற சில சிறப்பு வாய்ந்த விடயங்கள் நடைபெறுகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதன் காரணங்கள் சில. ராமபிரான் ராவணனை வதம் செய்த பின்னர் ஹனுமானிடம் ராமேஸ்வரத்தில் ஒரு சுயம்புலிங்கத்தை நிறுவ வேண்டும், அதற்காக காசியிலிருந்து ஒரு சுயம்புலிங்கத்தை கொண்டு வரும்படி கட்டளையிட, அதன்படி காசியை நோக்கி சென்ற ஹனுமான் அங்கிருக்கும் பல ஆயிரக்கணக்கான லிங்கங்களில் எது சுயம்புலிங்கம் என்பது தெரியாமல் காசி முழுவதும் தேடி அலைகின்றார். அப்பொழுது கருட பகவான் அவருக்கு உதவி செய்ய முன்வர, இதுதான் நீங்கள் தேடுகின்ற சுயம்புலிங்கம் என்று ஹனுமானுக்கு புரிய வைப்பதற்காக ஒரு லிங்கத்திற்கு மேலாக மேல் நோக்கி வட்டமடித்து வலம் வந்து கொண்டிருந்தார் கருட பகவான். அதனை ஹனுமன் கண்டுபிடித்து விடுகிறார். அதேபோல பல்லியும் அந்த லிங்கம் இருக்கின்ற திசையை பார்த்து ஓசை கொடுக்கின்றது. இவ்வாறு கருடனும் பல்லியும் சுயம்புலிங்கம் இருப்பதை ஹனுமான் கண்டுபிடிப்பதற்காக உதவி செய்கின்றன. இதன் பிறகு கருடன் பல்லி இருவருக்கும் நன்றி தெரிவித்துவிட்டு அந்த சுயம்புலிங்கத்தை எடுத்துக்கொண்டு புறப்பட ஆரம்பித்தார் ஹனுமான். அப்படி கிளம்புகின்ற பொழுதுதான் அங்கே ஒரு பிரச்சனை வெடிக்கிறது. காசிக்கு காவல் தெய்வமாக இருப்பவர் காலபைரவர். அந்த காலபைரவரின் அனுமதி இல்லாமல் காசி நகருக்குள் காற்றும் நுழைய முடியாது.
ஆனால் ஹனுமானோ தன்னுடைய எஜமானர் ஸ்ரீ ராமபிரானுடைய கட்டளையின்படி சுயம்புலிங்கத்தை எப்படியாவது கொண்டு சென்று விட வேண்டும் என்று எடுத்துச் செல்கிறார். அப்போது காலபைரவர் ஹனுமானை தடுத்து நிறுத்த இருவருக்கும் இடையே வாக்குவாதம் முற்ற சண்டை வலுக்க ஆரம்பிக்கிறது. இருவருக்குமே கோபமும் ரௌத்திரமும் கட்டுக்கடங்காமல் போய்விட பின்னர் ஹனுமானின் விசுவாசத்தை புரிந்து கொண்ட காலபைரவர் லிங்கத்தை எடுத்துச் செல்வதற்காக அனுமதியை கொடுக்கிறார். தன்னுடைய அனுமதியின்றி இங்கிருந்து எடுத்துச் சென்றதற்காக மட்டுமே தான் சண்டையிட்டதாகவும் தெரிவிக்கிறார். அதோடு சுயம்புலிங்கத்தை ராமேஸ்வரத்தில் பிரதிஷ்டை செய்வதற்காகவும் ஹனுமனை அனுப்பி வைக்கிறார். இது ஒரு புறம் இருக்க, ஹனுமானுக்கு தன்னுடைய அனுமதியின்றி லிங்கத்தை காட்டிக் கொடுத்ததற்காக கருடனுக்கும் பல்லிக்கும் சாபத்தை வழங்கினார் காலபைரவர். இந்த வாரணாசியில் எந்த இடத்திலும் நீங்கள் இருவரும் இருக்கக்கூடாது என்று சாபம் கொடுத்துவிட்டு எப்போதும் காசிக்கு வரக்கூடாது என்றும் சொல்லிவிடுகிறார். அதனால்தான் காசியில் எப்போதும் கருடன் பறப்பதில்லை, பல்லி கத்துவதில்லை. காசி திருத்தலம் என்றென்றுமே ஒரு புதிராக இருக்கக்கூடிய, அறிவியலால் முழுமையாக விளங்க முடியாத, ஆனால் மனிதர்களின் நம்பிக்கையால் வாழும் ஒரு நகரமாக விளங்குகிறது. இந்த நகரத்தின் புனிதத்துவம், அதன் கதைகள் மற்றும் அதன் மர்மங்கள் இன்றளவும் தொடர்ந்து மக்களை ஈர்த்து வருகின்றன. அதற்குச் சான்றாக காகங்களும் பிணங்களும் அங்கே அமையப்பெற்றுள்ளன. ஏழு ஜென்மங்களிலும் செய்த பாவங்களை போக்கும் புண்ணிய தலமாக காசி கருதப்படுகிறது என்றால் அது மிகையாகாது. வாரணாசி அருள்மிகு ஸ்ரீ காசி விஸ்வநாதரை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக. மீண்டும் மற்றுமொரு ஜோதிலிங்க தலத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது குறைவில்லா அன்புடன் Kothamangalam Lena.